வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறோன்னா பங்குனி உத்திரம் எப்பொழுது வருகிறது, நாள், தேதி, நேரம் குறித்து நாம் பார்க்கலாம். வழிபாட்டு விரத முறைகளை பற்றியும் பார்க்கலாம். வருகிற ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. பன்னிரெண்டாவது மாதமாகிய பங்குனி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்த நன்னாளே பங்குனி உத்திரம். உத்திர நட்சத்திரம் பத்தாம் தேதி பன்னிரெண்டு இருபத்தி நாலுக்கு மதியம் தொடங்கி மறுநாள் பதினோராம் தேதி மூணு மணி பத்து நிமிடத்தில் முடிவடைகிறது. இந்த பங்குனி மாதத்தில்தான் எல்லா தெய்வங்களுக்கும் திருமணம் நடந்ததாக புராணங்களில் கூறப்பட்டிருக்கிறது. சிவபெருமானுக்கும் உமாதேவிக்கும் முருகனுக்கும் தெய்வயானைக்கும் ராமருக்கும் சீதைக்கும் பிறகு ஸ்ரீ ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் இந்நாளில்தான் திருமணம் நடந்ததாக புராணங்களில் கூறப்பட்டிருக்கிறது. இந்நாளில் விரதமிருந்து வழிபட்டால் எல்லா சௌபாகியங்களையும் நாம் பெறலாம். முக்கியமாக திருமண தடையாகல இந்த விரதம் இருந்து வழிபடுவார்கள். இந்த விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் திருமணம் கைகூடுவதாக ஐதீகம். காலையில் குளித்து முடித்துவிட்டு விரதத்தை அனுஷ்டித்து விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம், இல்லை என்றால் இருக்க முடியாதவர்கள் இருக்க வேண்டாம். பிறகு நாம் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று மாலை நேரத்தில் இந்த விரதத்தை முடித்துவிட்டு பிறகு நாம் சாப்பிடலாம். பால் பழங்களை எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட விளக்கேற்றி வழிபடலாம். அன்று மாலை நாம் சர்க்கரை பொங்கல், பாயசம் ஏதாவது செய்து வைக்கலாம். இல்லை என்றால் தினை அரிசியில் நாம் பொங்கல் கூட செய்யலாம். முருகனுக்கு பிடித்த தேனும் தினைமாவும் கலந்து ஏதாவது செய்து வைக்கலாம். தூப தீபம் காட்டி அன்று மாலை நாம் பூஜையை முடித்து விரதத்தை முடிக்கலாம். முக்கியமாக இதனை கல்யாண விரதம் என்று சொல்வார்கள். அதனால் நம் வீட்டில் பெண் பிள்ளைகளோ அல்லது ஆண் பிள்ளைகளோ இருந்தால் அவர்கள் கையாலே நாம் தான தர்மங்கள் செய்யலாம். அன்றைய நாளில் நாம் வீட்டில் சுமங்கலிகளை அழைத்து பெண் பிள்ளைகளிடம் நாம் வந்து மங்கள பொருட்களை கொடுத்து அவர்களுக்கு கொடுக்க சொல்லலாம். அதே மாதிரி ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்கள் கையாலே மங்கள பொருட்களை கொடுத்து ஆண்களுக்கும் கொடுக்க சொல்லலாம். அல்லது கோவிலுக்கு சென்று அங்கேயும் நாம் கொடுக்கலாம். அதே மாதிரி நமக்கு தெரிந்த பாடல்களை நாம் பாடலாம். திருவாசகம் படிக்கலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் எது தெரியுமோ நாம் சொல்லலாம். இல்லை என்றால் ஓம் சரவண பவ ஏதாவது நாம் சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.